காவியம் பாடவா காதலே.
பிரியங்கா, பிரியங்காமா, பிரியங்கா. என்ன மம்மி? உங்க அப்பா வர சொல்லுமா. எதுக்கு மம்மி? நீ வர சொல்லு பிரியங்கா. ஓகே மம்மி. அவர்கிட்ட பார்த்து பக்குவமா பேசணும், கோவப்படாம அமைதியா பேசணும்.
ராசத்தி,
ஏங்க வாங்குங்க, இங்கதான் இருக்கேன்.
என்ன ராசத்தி, எது கூப்பிட்டா?
ஏங்க கொஞ்சம் இங்க வந்து உட்காருங்களா, உங்ககிட்ட பேசணும்.
என்ன விஷயம் ராசத்தி?
ஏங்க உட்காருங்க, பேசுவோம்.
சொல்லு ராசத்தி, என்ன விஷயம்?
ஏங்க நம்ம எதுக்கு சண்டை போடணும்? முன்னாடிலாம் நம்ம எவ்வளவு சந்தோஷமா இருந்தோங்க. இப்போ வாயாம அடிக்கடி நம்மளுக்குள்ள சண்டை வந்துட்டே இருக்கு. எதுக்காக சண்டை போடணும் சொல்லுங்க? அதுவும் அடுத்த வீலுக்காக.
ராசத்தி, நான் என்னைக்கு உன் கூட சண்டை போட்டேன்? நீ தான் எப்ப பார்த்தாலும் என் கூட சண்டை போடியா? எப்ப பார்த்தாலும் யாசுரா அடிக்கிறா.
அதாங்க, அது எதனால வருது?
உனக்கு தான் தெரியும்.
நீங்க அவளை போய் பாக்குறதுனாலதான் வருது. அவளை பார்க்காமலேயே அவட்ட பேசாமலேயே இருந்தா நான் எதுக்கு உங்களை ஏச போறேன் பேச போறேன்? நானும் நல்ல குடும்ப பெண் தாங்க.
அப்படியா?
என்னங்க அப்படியான்னு கேட்டுட்டியே? கல்யாணம் முடிஞ்ச புதுசுல நான் எப்படி இருந்தேன்னு உங்களுக்கு ஞாபகம் இல்லையா? குனிஞ்ச தலை நிமிர்ந்து நடக்க மாட்டேன். உங்களை அதட்டி கூட ஒரு வார்த்தை பேச மாட்டேன். ஏன் பேசவே மாட்டேன். இப்பதான் நீங்க வெளிநாட்டுல இருந்து வந்ததுக்கு அப்புறம் தான் நான் இப்படி பேசவே செய்யறேன். எதுக்காக? எல்லாம் நம்ம வாழ்க்கையில ஒருத்தி வந்ததுதான் காரணம். நீங்களும் நானும் இருந்த வரைக்கும் நம்ம இப்படி எங்க இருந்தோம்? சந்தோஷமா ஆடி பாடி மகிழ்ச்சியா அந்த உலகத்துல சுத்திக்கிட்டு இருந்தோம்.
இந்த உலகத்துல எங்க சுத்திட்டு இருந்தோம்? நான் வெளிநாட்டுக்கு போயிட்டேன். வருஷத்துக்கு ஒருக்காவோ இல்ல 5 வருஷத்துக்கு ஒருக்காவோ வருவேன். நீ பிள்ளைய பாத்துக்கிட்டு இங்க இருந்தா.
ஏங்க வரும்போது கூட நம்ம ஜாலியா இருந்தோம்ல. பிடிச்ச இடத்துக்குலாம் போவோம், நல்லா ஊரை சுத்தி பார்ப்போம், சினிமாக்கு போவோம். எவ்வளவு சந்தோஷமா நம்ம பேசி வாங்கி இருந்திருக்கோம். அதெல்லாம் உங்களுக்கு மறந்துட்டாங்க. இப்பதான் அவ என்னைக்கு நம்ம வாழ்க்கையில வந்தாலும் அன்னையில இருந்தா நம்மளுக்கு நிம்மதியே போச்சுங்க. அதுக்கப்புறம் தான் நான் இவ்வளவு கோவமே பட ஆரம்பிச்சேன். அதுக்கு முன்னாடி உங்க கூட அன்பா தானங்க பேசிட்டு இருந்தேன்.
என்னைக்கு இவ என்கிட்ட அன்பா பேசியிருக்கா? எனக்கு ஒரு நாள் கூட பேசுன மாதிரி ஞாபகமே இல்லையே. எதுவும் கனவு கினவு கண்டிருப்பாளோ?
ஏங்க உங்களுக்கு ஞாபகம் இல்லையோ?
கல்யாணம் ஆன புதுசுல கொஞ்சம் கொஞ்சம் ஞாபகம் இருக்கு ராசாத்தி.
அப்ப மட்டும் இல்ல, அவ நம்ம வாழ்க்கையில வர வரைக்கும் நான் நல்ல குணமா தான் இருந்தேன். என்னைக்கு அவ வந்தாலும் அன்னையில இருந்து தாங்க நான் இப்படி ஆயிட்டேன். இல்லனா நான் புருஷனுக்கு மரியாதை கொடுத்து குனிஞ்ச தலை நிமிராம நடக்கிற பொண்ணுதான். ஆமாங்க, முன்னாடி எல்லாம் ஏங்கங்கிற வார்த்தையை தவிர்த்து உங்களை நான் வேற எப்படியாவது கூப்பிட்டுருப்பேனா? இப்பதான் அவளால கண்ட கண்ட வார்த்தைலாம் வாயில வருது. நேத்து கூட உங்களை பிடிச்சி நல்லா யாசிட்டேன். மனசுக்கே ரொம்ப கஷ்டமா போச்சுங்க.
அப்படியா?
ஆமாங்க, ராத்திரி முழுக்க தூக்கமே இல்ல தெரியுமா? அங்கேயும் இங்கேயும் உங்களை இப்படி பேசிட்டேனே பேசிட்டேனே யாசிட்டேனே யாசிட்டேனே நினைச்சு நினைச்சு நடந்துகிட்டே இருந்தேன். நீங்களும் வேற கோவமா நீ பேசுனீங்களா? அதுவும் ரொம்ப கஷ்டமாயிட்டுங்க மனசுக்கு.
அப்படியா ராசாத்தி?
ஆமாங்க, இனி நம்ம சண்டையே போட்டுக்கிட வேண்டாம். ஒத்துமையா நல்ல சந்தோஷமா வாழ்வோங்க. ஆனா நீங்க அவளை மட்டும் தேடி போகவே கூடாது. அவளுக்கு தாலி கட்ட சொல்லி சொன்னாவ நீங்க கட்டிட்டியா, அவ்வளவுதான். அதோட அது முடிஞ்சு போச்சு. இனி அவளை தேடி போறதோ அவட்ட பேசுறதோ வச்சுக்கிடாதங்க. நம்ம வாழ்க்கைய நம்ம சந்தோஷமா வாழ்வோங்க.
அப்படியா ராசாத்தி?
ஆமாங்க, நீங்க மட்டும் அங்க போகாம இருந்தீங்கன்னா நான் எதுக்கு உங்களை ஏச போறேன் பேச போறேன்? எனக்கு நீங்க அவ கூட பேசுறது தாங்க பிடிக்கல. அவ கூட பேச மாட்டேன், அவளை போய் பார்க்க மாட்டேன்னு சொன்னா நீங்க இப்ப கூட வெளியே போயிட்டு வரலாம் தாராளமா. உங்களை நானே வெளியே போயிட்டு வாங்கன்னு அனுப்பி வைப்பேன், வேலைக்கு போங்கன்னு அனுப்பி வைப்பேன். நீங்க அங்க போயிருவீங்கிற ஒரு காரணத்துக்கு தாங்க உங்களை நான் வீட்டுக்குள்ளேயே வச்சு வச்சிருக்கேன்.
அப்படியா ராசாத்தி?
ஆமாங்க, அவளுக்கு நீங்க தாலி கட்டிட்டு அதோட இது எல்லாத்தையும் முடிச்சுக்கிடுவோம். இனி நம்ம ஒத்துமையா சேர்ந்து வாழ்வோங்க.
சரி ராசாத்தி, நீ இவ்வளவு அன்பாவும் பாசமாவும் பேசுறத பார்க்கும்போதே எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நீ இப்படியே இருந்தா எனக்கு ரொம்ப பிடிக்கும் ராசாத்தி.
இனி நான் இப்படிதாங்க இருப்பேன், நீங்களும் இப்படியே தான் இருக்க போறீங்க.
அப்படியா ராசாத்தி?
ஆமாங்க, நானும் இப்படியே இருக்க போறேன், நீங்களும் இப்படியே இருக்க போறீங்க.
சரி ராசாத்தி.
என்னதான் இருந்தாலும் நம்மளுக்கு தானுங்க முதல்ல கல்யாணம் முடிஞ்சது. நீங்களும் நானும் சேர்ந்து வாழ்றதுதான் நியாயம். நீங்க அவ கூட பேசுறது அவளை போய் பாக்குறதுலாம் அநியாயங்க. இனியாவது புரிஞ்சுக்கோங்க. என் கூடயே நீங்க இப்படியே இருங்க, நானும் உங்க மேல பாசமா இருக்கேன்.
சரி ராசாத்தி, உனக்காக என்னைய நான் மாத்திக்க முயற்சி பண்றேன்.
அப்படியாங்க?
ஆமா ராசாத்தி, உனக்காக நான் மாத்திக்கிறேன்.
சரிங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களுக்கு நான் ஒரு கிஃப்ட் வச்சிருக்கேங்க, நான் போயிட்டு எடுத்துட்டு வரட்டுமா?
கிஃப்டா?
ஆமாங்க, இங்கேயே இருங்க, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
சரி ராசாத்தி. இப்ப பேசிட்டு போனது ராசாத்தியா? என் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கா. ச்சே, நான் இவ்வளவு போய் இவ்வளவு நாளா கஷ்டப்படுத்திட்டேனே. இனி ராசாத்தியை விட்டு கொடுத்துடவே கூடாது. நல்லபடியா சந்தோஷமா பாத்துக்கணும்.
நல்லா போய் தின்னுட்டு வந்தாச்சு. தோசை சூப்பரா தான் சுடியா, சட்னி சாம்பார் செம்ம டேஸ்ட், நாக்கிலேயே நிக்குது. மதியத்துக்கு சோறு பண்ணி சாம்பார் வச்சு வைப்பாவ, இல்ல கார குழம்பு வச்சு வைப்பாவ. அதுக்கு அந்த தோசையே சாப்பிட்டுக்கிடலான்னு பார்சலும் சேர்த்து வாங்கிட்டு வந்திருக்கலாம். சரோஜா ரொம்ப நல்லா தான் சமைக்கா, அதனாலதான் அவளுக்கு வியாபாரம் நல்லா நடக்கு. கடை போட்டோன்னே எல்லாரும் வந்து வாங்கியாவ. இப்படியே தினமும் போய் சாப்பிட்டு சாப்பிட்டு வந்துடணும். ரூபாய் அப்புறம் தாரேன் அப்புறம் தாரேன்னு சொல்லி சொல்லி ஏமாத்தி ஏமாத்தி சாப்பிட்டுட்டு வந்துடணும். 6 மாசம் அவ கடையில வேலை பார்த்திருக்கேன். எனக்கு அதுக்கெல்லாம் சம்பளமா தந்தா? என் புருஷன் சொல்லிட்டாருங்கிற ஒரு வார்த்தைக்காக நீ போட்டு அந்த வேலை வாங்கின. அந்த ரூபாயெல்லாம் நான் எப்படி வாங்குறதா? இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு பண்ணிதான் ரூபாயை கழிக்கணும். என்னது இது, ராசாத்தி அக்கா கையில சங்கிலி அள்ளிட்டு வராவ? எதுக்கா இருக்கும்? ராசாத்தி அக்கா என்ன செல்லம்மா, என்னக்கா புதுசா ஏதோ நாய்கி வளர்க்குறீங்களா? சங்கிலி எடுத்துட்டு போறியா? யாரை கட்டி போடுறதுக்கு? என் புருஷனை கட்டி போடுறதுக்கு தான். என்னக்கா சொல்றியா, அத்தானை கட்டி போடுறதுக்கா? ஆமா செல்லம்மா, அவரை கட்டி போடதான் சங்கிலி எடுத்துட்டு போயிட்டு இருக்கேன். இன்னைக்கு அவரை பிடிச்சி எப்படியாவது கட்டி போட்டுறணும்.
ஐயோ, இந்த ராட்சசி சும்மாவே இருக்க மாட்டா போல. நான் அவ்வளவு சொல்லியும் என்னைய கட்டி போடுறதுக்காக சங்கிலி எடுத்துட்டு வந்துட்டு இருக்கா. மனுஷியா இவெல்லாம்? என்னை என்ன நினைச்சிட்டு இருக்கா இவா? அவ தொட்டு தாலி கட்டின புருஷனா என்னைய சங்கிலியில கட்டி போடுவாளா? சே, எவ்வளவு சொன்னாலும் இதெல்லாம் திருந்தாத ஜென்மம்.
ராசாத்தி அக்கா, அத்தான் பாவம்க்கா, எதுக்கு இப்படி பண்றீங்க? வீட்டை விட்டு எங்கேயும் போக கூடாதுன்னு வீட்டுக்குள்ளேயே அடைச்சு வச்சிருக்கிய. இப்ப சங்கிலியும் போட்டு கட்டி வச்சுட்டா அவர் ரொம்ப பாவம் இல்லக்கா. செல்லம்மா, உனக்கு தெரியாது செல்லம்மா, எனக்கு தெரியாம அவிய வெளியே போயிட்டு வந்திருக்காங்க நேத்து. அப்படியாக்கா? ஆமா செல்லம்மா, எத்தனை நாள் இது நடந்துட்டு இருக்குன்னு தெரியல. அன்னைக்கு என்னடானா இந்த கிருக்காம்பட்டியில இருந்து வந்தாவளே. யாருக்கா? யாரு சொல்றீங்க? அதான் என் பிள்ளைய கட்டி தொலைஞ்சிருந்தால ஒருத்தன், அவன் வந்து சொன்னா உங்க புருஷன் சொன்னதுனாலதான் நான் கூப்பிட வந்தேன்னு. நேத்து என்னடானா எனக்கு தெரியாம வெளியே போயிட்டு வந்து வாக்கிங் போனேங்காரு. அப்போ அடிக்கடி இது நடந்துட்டு தான் இருக்கு. நான் தான் இந்த மனுஷன் வீட்டுக்குள்ளே இருப்பாரு வீட்டுக்குள்ளே இருப்பாருன்னு நினைச்சிட்டு இருக்கேன். ஆனா அந்த மனுஷன் வீட்டுக்குள்ள இருக்கிறது இல்ல. நான் எப்ப சத்த கண்ணு அசருவேன்னு பார்த்து வெளியே ஓடுறதுல இருக்காரு. இதுக்கு மேல அவரை சும்மா விடுறதே இல்ல செல்லம்மா. இன்னைக்கு பிடிச்சு இந்த சங்கிலியில கட்டி போட்டே ஆகணும். 4 நாள் கட்டி போட்டு வச்சாதான் அதுக்கப்புறம் வீட்டை விட்டு வெளியே போகணுங்கிற நினைப்பு அவருக்கு கனவுல கூட வராது. ஏக்கா, என்னதான் இருந்தாலும் அவர் உங்க புருஷன், அவரை இப்படி எல்லாம் பண்ணா நல்லா இருக்குமா? செல்லம்மா, புருஷன் ஒழுங்கா என் கூட வாழணும். அதை விட்டுட்டு அவளை தேடி தேடி ஓடனா என்ன அர்த்தம்? என் புருஷன் எனக்கு மட்டும் தான் சொந்தமா இருக்கணும். இப்படி அங்க எங்கன்னு ஓடுனா நான் இப்படிதான் செய்வேன். இதுக்கு மேல அவளை தேடி அவர் போகவே கூடாது. அந்த மாதிரி ஒரு தண்டனை அவருக்கு நான் கொடுக்கேன். அப்பதான் அவருக்கு அறிவு வரும். ஏக்கா, இருந்தாலும் நீங்க கொஞ்சம் யோசிச்சு முடிவு எடுக்கலாம். நான் நல்லா யோசிச்சுட்டேன் செல்லம்மா. கட்டி போட்டு வச்சாதான் அவர் என் கூட ஒழுங்கா வாழ்வாரு. இல்லனா எவ வெளியே தேடி ஓடிடுவாரு. இன்னைக்கு அவரை சங்கிலியில கட்டுறது கட்டுறதுதான்.
ஐயோ, ராட்சசி இன்னைக்கு பேய் மாதிரி வராளே. அவ கண்ணிலே பற்றக்கூடாது, எஸ்கேப் ஆகி ஓடிடணும்.
சரிக்கா, அதுக்கு மேல உங்க இஷ்டம். சே, என்ன பொம்பளை இதெல்லாம்? புருஷனை சங்கிலியில கட்டி போட போது. என் புருஷனெல்லாம் என்னால எடுத்து ஒரு வார்த்தை கூட பேச முடியல. ஆனா இந்த பொம்பளை வாய்க்கு வந்ததெல்லாம் அவரை பேசுது. அங்க போக கூடாது இங்க போக கூடாதுன்னு சத்தம் போடுது. இப்போ சங்கிலியில வேற கெட்ட போதான். எப்படிதான் இது பண்ற கொடுமையெல்லாம் பொறுத்துக்கிட்டு அத்தா இவிய கூட வாழ்றாவளோ தெரியல. சே, இத பார்க்கும் போதே கொடுமையால இருக்கு. சங்கிலியில கட்டிட்டு அவர் எப்படி சாப்பிடுவாரு, எப்படி பாத்ரூம் போவாரு? அத்தா நிலைமை நினைச்சா ரொம்ப பாவமா தான் இருக்கு. சங்கிலியில கட்டி போடட்டும், ராத்திரியோட ராத்திரியா அத்தானை அவுத்து விட்டுறணும். இந்த பொம்பளைய விட்டுட்டு அத்தா ஓடினாதான் இதுக்கு கொஞ்சமாதான் அறிவு வரும். ஆனா அவுத்து விட்டாலும் அந்த மனுஷன் ஓடுவாரான்னு தெரியலையே. இந்த பொம்பளைய பார்த்து ரொம்ப பயப்படியாரு. எப்படிதான் இவியலுக்கு மட்டும் இப்படி எல்லாம் புருஷன் அமையறாவளோ தெரியல. எனக்கு ஒன்னா ஒருத்தர் வந்து வாச்சிருக்காரு, சத்தமா என்னங்கன்னு கூட கூப்பிட முடியல. என்ன மிரட்டுறியான்னு அதுக்கு நாலு குத்து குத்தியாரு. இந்த ராசாத்தியக்க மோசமானவியலா இருந்தாலும் புருஷன் சொன்ன சொல்ல கேட்டு ஆடியாவல்ல, அதனாலதான் இவ்வளவு திமிர்ல இருக்காவ. அது மட்டுமா, அன்னை குடும்பம் நல்லா ஸ்ட்ராங்கா அவியலை வச்சு காப்பாத்துது.
எனக்கும் தான் ஒரு அண்ணன் இருக்கானே, வீட்டு பக்கம் போனாலே எப்ப கிளம்புறாமான்னு கேட்டுருவான். ஆனா ராசாத்தி அக்காக்கு கொடுத்து வச்ச வாழ்க்கை. புருஷன் இல்லைனாலும் அண்ணன் காப்பாத்துவாரு, அண்ணன் இல்லைன்னா புருஷன் காப்பாத்திடுவாரு. எப்படிதான் இவியலுக்கு மட்டும் இவ்வளவு நல்ல வாழ்க்கை கிடைச்சிருக்கோ தெரியல. என்னோட ஒரே ஒரு ஆசை, அத்தா இந்த பொம்பளைய விட்டுட்டு ஓடிரணும்.
ஐயோ, இப்ப என்ன பண்றது? இப்ப வேற பேய் பிடிச்ச மாதிரி சங்கிலி அள்ளிட்டு வராளே, எங்க போய் ஒளியறது? சுத்தம், அவட்ட மட்டும் மாட்டினேன் அவ்வளவுதான்.
என்னங்க?
ஐயோ வந்துட்டா, பாத்ரூம்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிடுவோம்.
என்னங்க, இங்க தானே இருந்தாரு? என்னங்க, எங்கங்க இருக்கீங்க? அவரோட ரூம்ல இருப்பாரோ? சரி போய் பாப்போம்.
நல்ல வேளை ஜஸ்ட் மிஸ். மறுபடியும் வந்தான்னா பாத்ரூம்குள்ள வரையும் வந்து செக் பண்ணிடுவாளே. அவ கண்ணிலே சிக்கிடக்கூடாது. வேற ஏதாவது ரூம்ல போய் ஒளிச்சுக்கிடுவோம்.
என்னங்க, என்னங்க, எங்க போனாரு இந்த மனுஷன்? வீட்டுல தானே இருந்தாரு. என் ரூம்ல இருங்கன்னு சொல்லிட்டு நான் சங்கிலி எடுக்க போனேன். அதுக்குள்ள எங்க போனாரு? ஒருவேளை அவளை பார்க்க மறுபடியும் ஓடிட்டாரோ? இருந்தாலும் இருக்கும். இன்னைக்கு மட்டும் அவளை பாக்குறதுக்கு இங்க இருந்து அவர் பேர் கட்டும் உண்டு இல்லைன்னு பண்ணிடுறிய அவரை. நேத்து ஏதோ பேச்சோட விட்டுட்டேன்னு மறுபடியும் அவருக்கு தைரியம் வந்துட்டோ. நான் அவ்வளவுக்குள்ள அன்பா சொல்லி அவர் போயிருக்காருன்னா என்ன அர்த்தம்? என் மேல பயம் இல்லாம போச்சுன்னு அர்த்தம். எங்க இருக்காரு அவர்? வீட்டுக்குள்ள மட்டும் இல்லாம இருக்கட்டுமே. இன்னைக்கு என் ரூம்லயும் இல்ல, பிள்ளை ரூமுக்கு போக மாட்டாவ, இந்த ரூம்லயும் இல்ல, மைனி ரூமுக்கு போக மாட்டாரு. எங்க இருப்பாரு? கண்டுபிடிக்க. வீட்டுல இல்ல, அவர் சோழிய முடிக்க.